அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். நாடியவர்களுக்கு ஈமானை கொடுக்கக்கூடிய வல்ல இறைவனை போற்றி புகழ்ந்து நமது தலைவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துவா பரக்கத்தினாலும் யூடியூப் நண்பர்களுக்கும் ஃபேஸ்புக் நண்பர்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆன்மீக முறையில் ஓதி விடப்படும் அல்லாஹுடைய மாபெரும் கிருபையை கொண்டு குணமாகும். அல்ஹம்துலில்லாஹ். அத்தியாயம் 2 வசனம் 88. இன்னும் அவர்கள் யூதர்கள் எங்களுடைய இதயங்கள் திரையிடப்பட்டுள்ளன என்று கூறுகிறார்கள். ஆனால் அவர்களுடைய நிராகரிப்பின் காரணத்தால் அல்லாஹு அவர்களை சபித்து விட்டார். ஆகவே அவர்கள் சொற்பமாகவே நம்பிக்கை கொள்வார்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா இந்த வசனத்தில் சொல்கிறான். உதாரணம், மூசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய கூட்டத்தார்கள் எங்களுடைய இதயத்தில் திரையிடப்பட்டிருக்கு, நாங்கள் நம்பிக்கை கொள்ள மாட்டோம் அப்படின்னு சொன்னதுனால அந்த கூட்டத்தார்கள், மூசாவுடைய கூட்டத்தார்கள் அதிகமான மக்கள் ஈமான் கொள்ள மாட்டார்கள், சொற்பமாகவே ஈமான் கொள்வார்கள் அப்படிங்கிறது தான் இந்த வசனத்தினுடைய டெக்னாலஜியாக இருக்குது. அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா உங்களுக்கும் எனக்கும் ஈமானை கொடுத்து ஈமானை வலு உள்ளதாக ஆக்கி சொர்க்கத்தை கொடுப்பானாக என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு எனது சிறிய உரையை முடிக்கின்றேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா உங்களுக்கு சகல விதமான பாக்கியங்களை கொடுப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.